உலகின் நம்பர் ஒன் ஜூனியர் செஸ் சாம்பியனான குகேஷ் வயநாடு நிலச்சரிவிற்கு ரூபாய் பத்து லட்சம் நிதியுதவியை அளித்தார் தமிழகத்தைச் சேர்ந்த இளம் செஸ் சாம்பியனான குகேஷ் உலகின் நம்பர் ஒன் ஜூனியர் செஸ் வீரராக அண்மையில் அறிவிக்கப்பட்டார் இந்நிலையில் குகேஷ் படிக்கும் மேல் அயனம்பாக்கம் வேலம்மாள் வித்யாலயா பள்ளி சார்பில் அவருக்கு பாராட்டு விழா நடத்தப்பட்டது இந்த விழாவில் செஸ் பேஸ் இந்தியாவின் சிஇஓ சாகர் ஷா சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார் விழாவின்போது இருநூற்று இருபது எலிகேம் மூலம் குகேஷுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் வான் கண்காட்சி நடைபெற்றது அத்துடன் பள்ளி குழந்தைகளின் நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றது விழாவில் குகேஷை கௌரவிக்கும் வகையில் பென்ஸ் கார் பரிசாக வழங்கப்பட்டது அப்போது யாரும் எதிர்பாராத விதமாக கேரளாவின் வயநாடு நிலச்சரிவுக்கு தனது பங்காக ரூபாய் பத்து லட்சத்தை நிவாரண நிதியாக குகேஷ் அளித்தார் இது அனைவரையும் நிகழ்ச்சியில் ஆழ்த்தியது இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய குகேஷ் சிங்கப்பூர் சென்று செஸ் விளையாடினாலும் எனது கவனம் முழுவதும் ஆட்டத்தில் மட்டும்தான் இருக்கும் என்று தெரிவித்தார் அத்துடன் சொந்த ஊரில் நம் மக்கள் முன்பு தான் விளையாட வேண்டும் என்று இல்லை எங்கு விளையாடினாலும் சிறப்பான ஆட்டத்தை விளையாடவே நான் நினைப்பேன் குறிப்பாக அடுத்ததாக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியா சார்பில் பல பேர் பங்கேற்கவுள்ளனர்

இந்த வருஷத்துக்கு நான் என்னோட முடிஞ்ச அளவுக்கு நான் என்னோட டீம் என்னோட முடிஞ்ச எங்களோட முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் சிங்கப்பூர் சென்னை அண்ட் டெல்லி அந்த கவர்மெண்ட் நடத்துறதுக்கு மூணு சிட்டி ரெடியாக இருந்துச்சு சென்னையில இருந்து தான் நம்ம ஹோம் கிரவுண்ட் ஸோ நம்ம இருக்கோம் இப்போ சிங்கப்பூருக்கு அந்த டோர்னமெண்ட் மூவ் ஆகிருக்கும் ஸோ சிங்கப்பூரில் நடக்கிறது சென்னை மிஸ் ஆனது ஸோ அதை பற்றி எங்களுடைய தாட்டை ஐ திங்க் சிங்கப்பூர் இஸ் லைக் பெஸ்ட் ஃபார் மேட்ச் ஏன்னா லைக் ஜென்ரலாக லைக் நம்ம இது மட்டும் பக்கம் ஜென்ரலாக பார்த்தோம்னா இட்ஸ் இட்ஸ் அ நியூட்ரல் பிளேஸ் அண்ட் அது இல்லாமல் இட்ஸ் இட்ஸ் அ வெரி நைஸ் பிளேஸ் ஐ ஹவ் கிரேட் ஸோ அந்த சிங்கப்பூர் போகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ட் ஏ லைக் எந்த பிளேஸாக இருந்தாலும் நான் ஜஸ்ட் என்னோட கேமில் ஃபோக்கஸ் பண்ண கேட்கிறேன் சிங்கப்பூர் கொஞ்சம் வித்தியாசம் நான் என்னோட கேமில் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன் ஹோம் கிரவுண்டை மிஸ் பண்ணுறீங்க ஹோம் கிரௌண்ட் ஆடியன்ஸ் ஹோம் கிரவுண்ட் சப்போர்ட் அதான் மிஸ் பண்ணுறீங்கன்னு ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு ஒன்றும் இல்லை என்னென்னா டூர்னமெண்டில் இருக்கும் போது நான் என்னோடய ரூமில் இருக்க போகிறேன் என்னோடய ப்ரிப்ரேஷன் அதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன் பண்ணியிருக்க போகிறேன் அண்ட் லைக் லைக் வீட் ஐ மீன் நம்ம நம்ம பிளேஸில் ஆடிருந்தா இட்ஸ் லைக் நிறைய பிளேயர்ஸ் பார்த்துருப்பாங்க அதில் இன்ஸ்பயர் ஆகியிருப்பாங்க பட் எனிவேஸ் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் கண்டிப்பாக நிறைய பேர் நம்ம இந்தியாவிலேருந்து ஃபாலோ பண்ண போகிறாங்க அது கண்டிப்பாக ஒரு பெரிய பூம் கிரியேட் பண்ண போகிறேன் ஸோ எனக்கு அந்த அந்த விஷயத்தில் எப்படியோ சந்தோஷம் பட் இன் ஜென்ரல் ஐ திங்க் இப்போ ஒலிம்பிக் டைம் ஒலிம்பிக் இயர் ஒலிம்பிக் ரொம்ப ப்ரோக்ராமாக போயிட்டு நம்ம இந்தியாவும் சிக்ஸ் மெடல்ஸ் வின் பண்ணிட்டோம் ஸோ ஒலிம்பிக்ல செஸ் இல்லையே அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கா ஸோ ஃபியூச்சர்ல ஒலிம்பிக்லையும் செஸ் கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா அப்பார்ட் ஃப்ரம் ஒலிம்பியா ஒலிம்பியா இல்லாமல் Um, Olympics uh, it's a sporting spectacle and uh, in a nariya studies have shown that chess is a very legitimate sport. And uh, like chess uh, like it will bring uh, bring more to the more to the game and the Olympics itself. Uh, chess is considered widely as one of the best games. Uh, just uh, future Olympics, like that, it will be. I will be very happy, and uh, in general, it will be. I think uh, huge, huge advantage to it. So okay. Okay.